கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளை தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஈவாகவும் கிருபையாகவும் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளிலே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துவோம். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். பாவமில்லாத நாடு, ஒரு சாபமும் காண நாடு. பாவமில்லாத நாடு, ஒரு சாபமும் காண நாடு. நித்திய மகிழ்ச்சி ஓயாத கீதம் உன்னதத்தில் ஓசன்னா அல்லேலூயா. அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். சந்திர சூரியன் இல்லை, ஆனால் இருளேதும் காணவில்லை. சந்திர சூரியன் இல்லை, ஆனால் இருளேதும் காணவில்லை. தேவகுமாரன் ஜோதியில் ஜோதி நித்திய வெளிச்சமானார் என்றும் பகல். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். அதிசயமான ஒளிமய நாடாம் இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம்.
கிருபையுள்ள தேவனே, மகிமையான ஆண்டவரே, வல்லமை நிறைந்த பிதாவே, உங்கள் குமாரனாகி இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம் அப்பா. எங்களை நீர் கண்ணோக்கி பார்க்கிற தெய்வமாக, எங்கள் மேல் கரிசனையோடு கூட இருக்கிற தெய்வமாக, எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துகிற தெய்வமாக, எங்கள் கூட இருக்கிற உம்முடைய நல்ல கிருபைகளை நினைத்து ஆண்டவரை நாங்கள் கோடாகோடி நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. அதிசயமான ஒளிமய நாடா, இயேசுவின் நாடா, நான் வாஞ்சிக்கும் நாடா, இயேசுவின் நாடா, நான் வாஞ்சிக்கும் நாடா. அதிசயமான ஒளிமய நாடா, இயேசுவின் நாடா, நான் வாஞ்சிக்கும் நாடா, இயேசுவின் நாடா, நான் வாஞ்சிக்கும் நாடா. இந்த காலை வேளை இந்த ஆராதனையிலே எங்கள் ஆண்டவர் எங்கள் நடுவில் மகிமைப்படுவீராக. எங்களோடு இணைந்து தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை இன்றைக்கு ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையின் தேவைகளை நீங்கள் சந்திங்க. அவங்க என்ன சூழ்நிலையில் நெருக்கத்தின் மத்தியில் கடந்து போனாலும் இந்த காலையில் அவங்களுக்கு உண்டாயிருக்கிற வேதனை மாலை வருவதற்குள்ளதாக தேவனே நீக்கி போட்டு உங்கள் பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 23, 24 ஆகிய இரண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற ஒரு உன்னதமான ஒரு மகிமையான வாக்குத்தத்த வார்த்தை இந்த வேத வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் என்றாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவராகிய கர்த்தர் அவரை விசுவாசித்து பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு நித்திய நித்திய காலமாய் வாசம் பண்ணும்படியாய் கொடுக்க போகிற அந்த நித்திய ராஜ்யத்தை குறித்து ரொம்ப தெளிவாக வர்ணிக்கிற ஒரு புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம். இதிலே நித்திய ஜீவனை குறித்தும் நித்திய ராஜ்யத்தை குறித்தும் நமக்கு கிடைக்க போகிற மேன்மை மகிமையை குறித்தும் தெளிவாக கூறியிருக்கிற ஒரு வேத புஸ்தகம்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிங்கள். தேவனுடைய ராஜ்யத்திலே அல்லது அந்த நித்திய மகிமையிலே ஒரு தேவனுடைய பிள்ளை பிரவேசிக்கும் போது அங்கே ஆண்டவர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார் என்று இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. இயேசு இந்த பூமிக்கு வரும்போது சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் இருளிலே நடவாமல் வெளிச்சத்திலே நடக்கிறான் என்று இயேசு சொன்னது போல, நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நமக்கு ஒரு நித்திய வாழ்வை ஆண்டவர் வாக்கு பண்ணி அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே நம்ம பிரவேசிக்கும் போது ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு நித்திய நித்தியமாக வெளிச்சமாக இருக்க போகிறார். அங்கு சூரியனும் தேவையில்லை, சந்திரனும் தேவையில்லை. தேவனுடைய வெளிச்சத்திலே நாம் பரிபூரணமாய் நடக்கப் போகிறோம். இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்கள் எல்லாம் தேவை. ஆனால் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கும் பொழுது ஆட்டுக்குட்டியானவர், அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிச்சமாய் இருந்து நம்மளை நடத்த போகிறார். ஆனால் அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிப்பவர்கள் யாராம்? 24வது வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து அவருடைய வழியில் நடக்க, உங்களுடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையில் மரித்தார் என்பதை உள்ளத்திலே மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை கடவுளாக நீங்கள் அங்கீகரித்து உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்தால் உங்களுக்குள்ளே அந்த பெரிய ரட்சிப்பு உண்டாகும். நீங்கள் செய்த எல்லா பாவங்களையும் இயேசு மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்கி அவருடைய பிள்ளையாக மாற்றி விடுவார். அதற்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு நாம் ஒரு நாள் கடந்து போவோம். ஆனால் கடந்து போகும்போது நாம் அந்த ஆட்டுக்குட்டியானவருடைய வெளிச்சத்தில், ஆண்டவருடைய மகிமையின் வெளிச்சத்தில் நித்தியத்தில் சந்தோஷப்பட போகிறோம். உலகத்தில் ஒருவேளை பாடுகள், துன்பங்கள், வேதனை, வருத்தங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு முடிவு அங்கே நமக்கு உண்டாகிறது. இந்த பூமியில் நீங்கள் எவ்வளவு கஷ்டம் அனுபவிக்கிறீர்களோ, எவ்வளவு பாடு அனுபவிக்கிறீர்களோ, எவ்வளவு வேதனை அனுபவிக்கிறீர்களோ, அதற்கெல்லாம் சேர்த்து பல ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெளிச்சத்தையும் கர்த்தர் தந்து உங்களை நடத்தப் போகிறார். எனவே இன்றைக்கு நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாருங்கள்.
இன்றைக்கு இயேசுவை விசுவாசித்து பாருங்கள், அந்த ரட்சிப்பு உங்களுக்குள்ளே வரும். அந்த ரட்சிப்பு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை உண்டாகும். இந்த உலகத்தில் யார் நம்மளை விட்டு விலகினாலும் அவர் விலக மாட்டார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட நீங்கள் தேவனை சேவிக்க முடியும், பின்பற்ற முடியும். அந்த நித்தியத்திற்காக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். இன்றைக்கே இயேசுவிடம் வந்து விடுங்கள். உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய பிள்ளையாய் மாறி நித்திய ராஜ்யத்திற்கு உங்களை சமர்ப்பியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த செய்தி வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு அந்த நித்திய வெளிச்சத்தில் நடக்கிற பாக்கியத்தை பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தருளுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்படியே செய்கிறதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.